எண்பத்தைந்து ஆறு அதை வாசிங்க பார்க்கலாம். இவங்க செத்து போனவங்க இல்ல, உயிரோட தான் இருக்கிறாங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா திரும்பவும் எங்களை, இது யார் அப்படின்னா இது ஒரு பயங்கர ஆசை. இது வந்து இந்த மாதிரிப்பட்ட ஆசை எல்லாருக்குமே வராது. திரும்ப என்னை உயிர்ப்பிக்கங்கிற ஆசை வருது. இந்த ஆசை வந்த ஆட்கள் யாருன்னு முதல்ல அறியணும். அப்ப யார் அப்படின்னு கேட்டா இவங்க வந்து மாடி மேல மாடி வீடு கட்டுற ஆட்கள் இல்ல. கார் இன்னோவாய்க்கு மேல இன்னோவா வாங்கி குவாலிஸ் வாங்கி இல்ல அடுத்தது வேற ஏதாவது கார் ஆடி கார் வாங்குறதுக்கு ரெடியா இருந்த ஆட்கள் இல்ல. இவர்களுடைய அப்பா ஒரு குற்றம் செய்தான் அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் என்ன செய்தார்? அவன் அப்படியே மண்ணு பூமியை பிளந்து அப்படியே அந்த பூமிக்கு அடியில ஆக்கிட்டார். அவனுடைய பிள்ளைகள் தான் சொல்றாங்க திரும்பவும் எங்களை. இன்னைக்கு என் குடும்பம் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும், என் தலைமுறை கஷ்டமா இருந்திருக்கலாம், ஆனால் என்னுடைய ஆண்டவர் என்னை உயர்ப்பிப்பார்னு நம்புறவங்க. ஆமென். அப்ப இவனுடைய அப்பா எப்படி மண்ணுக்குள்ள போனா அப்படின்னு பார்த்தா இந்த வேதாகமத்துல மோசேக்கு ஆரோன் தெரியும், அப்படிதானே? கோரகின் புத்திரர்கள். அப்ப இவன் என்ன பண்ணான்? மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக எழும்புனதுனால ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த மண்ணை பிளக்க செய்து. ஆமா, அதுல பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நான் வேணா நம்ம